Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இந்த மாதிரி தாவேக்கால புதியவர்களுக்கு வாய்ப்பு இல்லை, புதியவர்களை சேர்க்க மாட்டாங்க, யாராவது உள்ள வந்தா கூட இந்த ஏவுகணை தடுப்பு மாதிரி இவங்க அடிச்சு காலி, S forty S four hundred மாதிரி அடிச்சு காலி பண்ணிடுறாங்க. இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி தான் இன்னைக்கு ஆறு பேர் கட்சியில சேர்ந்திருக்காங்க. குறிப்பா ஒரு ஐஏஎஸ் அதி ஐஆர்எஸ் அதிகாரி பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. முன்னாள் எம்எல்ஏக்கள், தொழிலதிபர்கள்.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. அவர் சென்டர், அப்புறம் ஸ்ரீதரன் தொண்ணூற்றி ஒன்றில் எம்எல்ஏ இருந்தவர்.
சொல்லுங்க. ம் அதிமுக ம்
அப்புறம் டேவிட் வில்சன்னா
ஓய்வு பெற்ற நீதிபதி,
இன்னும் அவர் சுபாஷ், இவர் வில்சன் அவர் பேர்.
ம்
அவர் அவர் தொண்ணூற்றி ஆறில் எம்எல்ஏ.
ம்
அவர் தான் ஒருத்தர் வயசு கம்மியானவர்.
ம்
மற்றதெல்லாம் ரிட்டையர்ட் பார்ட்டிங்க தான், ரிட்டையர்டு, விஆர்எஸ்ஸு.
ம்
அப்புறம் வந்து ஆ
ஓ ஓ நீங்க இப்படி வரீங்களா? இருங்க, யாருமே சேரல. நீங்க சேர்ந்தாலும் அதுலயும் ஒரு சேர்ந்தவங்களையும் ஒரு குறை கண்டுபிடிக்கிறது.
எப்படின்னா, சார் என்ன பண்ணுறீங்க சார், திமுகவில் இருக்கிறேன், தொண்ணூற்றி ஒன்றில் எம்எல்ஏ இருந்தால் அப்புறம் வாய்ப்பே கொடுக்கல, சும்மாவே இருக்கிறேன் சார்.
ம்
அப்படியா, நீங்கள் தான் தேவை, வாங்க. இங்கே என்ன சார் ஏதாவது, இங்கேயும் அதே தான், அதனால் கவலைப்படாதீங்க, தாராளமாக வாங்க.
ம்
நான் சொன்னது நீங்கள் வந்து அந்த கட்சியில் வெளியில் ஆக்டிவாக இருக்கிற இப்போ இவங்க காளியம்மாள்லாம் ஊருக்கே தெரியும், அவங்களே சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஆக்டிவாக இருக்க ஏன் காளியம்மாளுக்கு என்ன பிரச்சனை சேர்க்கறதுல?
ம் இல்ல என்னன்னா இப்ப இவங்க இவங்களை சேர்க்கறாங்கன்னா அவங்கள சேர்க்கலன்னா அப்ப அவங்க அப்ரோச் பண்ணலையா என்னன்னு தெரியலையே.
இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வேறு, இன்னைக்கு காலையில் கூட காளியம்மாள்னு போட்டு விட்டாங்க இவங்கெல்லாம் சேனலில் கொஞ்சம் பேர் என்கிட்ட கூட கேட்டாங்க.
ம்
சரின்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டு அந்த சைடில் விசாரிச்சா அங்கேயும் விசாரிச்சிருக்காங்க கொஞ்சம் சேனலில் பார்த்தா, அப்படியா என்னையா கூப்பிட்றாங்களா, சேர்க்க போகிறாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க அவங்க.
ஓகே.
எனக்கு தகவலே வரலையேன்னு. அவங்க கிட்டத்தட்ட ரெடியாக இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு தவெக மேலே ஒரு காதல் இருக்குது.
ம் ம்
ஏடிஎம்கே டிஎம்கே விட தாவேக்கால இருந்தால் நல்லா இருக்கலாம்
கடந்த முறை கடந்த வாரம் செய்தியாளர் சந்திப்புல கூட தவெக புகழ்ந்து பேசுனாங்க.
அப்படியா அந்த எண்ணத்தில் இருக்காங்க. ஆனாலும் கூப்பிடல.
ம்
இன்னொருத்தர் டிஎம்கேவே போகணும்னு முடிவு பண்ணிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு முன்னணியில் இருக்கிறவங்க, அதாவது வந்தால் ஒரு முகம் முகமாக தெரியும், இவரா அவரா தெரியுமே, இவரா நல்ல பேச்சாளர் ஆச்சே, இவர் மாவட்ட செயலர் இருந்தவர், அமைச்சராக இருந்தவராச்சே, இப்படிலாம் வந்து ஒரு இது கட்சி டிஎம்கே கூட கொஞ்சம் இதாகும், நான் இவரை போய் எடுத்தால் நம்ம இதில் அந்த மாதிரி ஆள்லாம் விட்டாங்க.
ம் ம்
இவங்களுக்கு தோதான ஆள், சவுண்டு பார்ட்டிங்க, அப்புறம் ரிட்டையர்டு பார்ட்டிங்க, இந்த மாதிரி எடுத்து இது பண்ணுறாங்க. இது நீங்கள் இப்போ ஸ்ரீதரன் வந்திருக்காரு வால்பாறை, ஒன்றும் பெருசாக மாற்றங்கள் வரப்போதில்லை. ராஜலட்சுமி பற்றி உங்களுக்கு தெரியாது இல்லை, எனக்கும் தெரியும். மயிலாப்பூரில் அவங்க எம்எல்ஏ இருந்த காலத்துலேயே பெருசாக யாருக்கும் தெரியாது.
எல்லாம் முன்னாள் அமைச்சர் ராஜலட்சுமி வரப்போறதா சார்.
ஆஹ் அவங்கள போய் அவங்க அரண்டு போயிட்டாங்களாம். ஐயோ ஏன்பா எனக்கு என்னப்பா இங்கே பிரச்சனை இருக்குன்னு நான் போய் மாற போறேன் அப்படின்னு. அப்புறமா தான் இந்த ராஜலட்சுமின்னு. அப்போ பார்த்துங்க, ராஜலட்சுமினா எனக்கு கூட ராஜலட்சுமின்னு ஒன்று தோணுச்சு, இவங்க ஏன் போக போறாங்க அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் பார்த்தா இவங்க இன்னும் கேட்டால் அவங்க முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்ன்றாங்க. அவங்க பாஜ இருக்கின்ற கட்சியில இருக்கும் பொழுதே மாறுவான்னு வடிவேல் காமெடி வருமே.
ஆனா கரெக்ட் சார். ஆனா என்னன்னா இவங்களுக்கு இவங்க எல்லாம் சேர்ந்தாங்க ஓகே. ஆனா இதுல முக்கியத்துவமா பார்க்கப்படுறது திரு Arunraj அவர்கள் தான். அவருடைய இணைப்பு தான் ரொம்ப எல்லாராலையும் கவனிக்கப்படக்கூடியதா இருக்கு. கமல் அவர்கள்ட்ட இருந்த மாதிரியான அதிகாரிகள் விஜய்க்கும் சேர ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் குறிப்பா சர்வீஸ்ல இருந்து ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி அவர் கொடுக்குறாரு.
செம்ம போங்குங்க உங்களுக்கு. கமல் எவ்வளோ பேரை சேர்த்தாரு, அவர் கட்சி சரியா நடத்தலைனாலும் எவ்வளோ பேர் அவர் கட்சியில இணைஞ்சாங்க, இது பண்ணாங்க.
ம்
இவர் Arunraj தான் சேருவார். நம்மளாம் போன வாரமே பேசணும். அவர் என்ன பொறுப்பு உட்பட நான் சொல்லிட்டேன். நான் போன வாரமே கிட்டத்தட்ட அதான் கொடுத்துருக்காங்க.
ம்
பிரபாகண்டான்னு ஒன்று சேர்த்துருக்காங்க எக்ஸ்ட்ராவா. ஏன்னா ஆதவ் அர்ஜுனுடைய பவரை குறைக்கணும் அப்படின்ட்டு பிரபாகண்டா அண்டு பாலிசி வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க.
பாலிசி
நான் முன்னையே சொன்ன மாதிரி பொதுச் செயலாளர் அதுலேயும் ஆமாம், அதுலேயும் பார்த்தா ஜான் ஆரோக்கியசாமி பேச்சை கேட்குற பொதுச் செயலாளர், ஜான் ஆரோக்கியசாமி கூட செயல்படுற பொதுச் செயலாளர், BussyAnand பேச்சை மட்டும் கேட்குற பொதுச் செயலாளர்,
கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர். இப்ப மூணு பொதுச் செயலாளர் இல்ல இந்த கட்சி. நேரடியாக vijay பார்க்குற பொதுச் செயலாளர்.
அதெல்லாம் கிடையாது, இனி கிடையாது.
ம்
இனி நீங்கள் வந்து தலைவரெல்லாம் பார்க்கணுன்னா என்னை கேட்டு தான் பார்க்கணும்.
ஏன் அவர் ஏற்கனவே vijay நேரடியாக பார்த்துட்டு இருந்தவர் தானே?
அப்படின்னு அது பார்க்கலாம். நான் சொன்னேன்ல, நீங்கள் ஒரு இந்த ஆஃபீஸ் இருக்குது, இந்த ஓனர் உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னா நீங்கள் நேராக வரலாம், ஓனர் ரூமில் போய் உக்காரலாம், பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஆங்கராக இருக்கேன்னா ஓனர் ஃப்ரெண்டா சார், வணக்கம் சார் அப்படின்னு. நாளைக்கு உங்களை இதே ஆஃபீஸில் நீங்கள் ஒரு வேலையில் சேர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் போய் நேராக ஓனர் ரூமில் உட்கார முடியாது. நான் உங்களுக்கு ஹெட்டாக இருக்கிறேன்னா ஹலோ என்ன நினச்சா நினச்சி அங்கே போய் உட்காடுறீங்க, வேலையை பாருங்க அப்படின்னு.
ம் ம் கரெக்ட்.
இது இயல்பு.
ம்
சேம் இதே தான் வருண்ராஜுக்கும் நடக்கும். Arunraj ஏன்னா அவர் புஸ்ஸி ஆனந்துடைய வழிகாட்டுதல் படி செயல்படணும்னு போட்டாங்க.
அப்படிங்களா?
ஆனால் இவருக்கு ஜான் வழிகாட்டுதல் தேவையில்லைன்ற மாதிரி ஆதவுக்கு அப்படி இல்லை, ரெண்டு பேர் சொல்கிறதையும் கேட்டு தான் நீங்கள் அப்புறமா தான் இது பண்ணணும். அதனால இவருக்கு வந்து BussyAnand வழிகாட்டுதல் படி. BussyAnand எப்படி வழிகாட்டுவார்? எதா இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் கேட்டு பண்ணால் போதும், தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை நான் சொல்லுவேன். தலைவர்கிட்ட நான் எப்படிங்க பேசுறது? தலைவர்கிட்ட பேசணும்னா நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டு தான் பேசணும். சரி, நீங்கள் எப்போ கேட்பீங்க? நான் தலைவர் எப்போ பார்ப்பனோ அப்போ கேட்பேன், அப்போ நீங்கள் சொல்லுவேன். அதனால் அடுத்த கட்டம் இந்த பாலிசி இதெல்லாம் சும்மா பேருக்கு. அது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வந்து செயல்பட்டால் நல்லா இருக்கும். ஆனால் வர வர யாரும் பார்த்தா அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண முடியல. அதிகபட்சமாக ராஜ்மோகன் மட்டும் அறிக்கை விடுறாரு, மேடையில் பேசிக்கிட்டு இருக்காரு, தனியாக யூடியூப்
செய்தியாளர் சந்திப்பா அவர் தான் நடத்துறாப்புல நிறையா.
சரி சந்திப்பாக நடத்தலையா, யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்காரு, இது பண்றாரு.
ம்
அவரை மட்டும் கொஞ்சம் விட்டு வச்சிருக்காங்க. மற்றபடி யூடியூப்ல பேசின எல்லாரையும் ஃபயர் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் லயோலா மணி கூட இப்போ எங்கேயும் காணோம், கொஞ்சம் இடங்கள்ல காணோம்.
பேசுறாரு பேசுறாரு ரெகுலரா பேசுறாரு.
பேசுகிறாரா? அவர் செலக்ட் பண்ணி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். வீர விக்னேஷையும் நான் ரொம்ப பார்க்கறதில்ல. மற்றபடி இப்போ புதுசாக வந்த இவர் ரமேஷா சுரேஷ்குமார் அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ரமேஷ் ரமேஷ்
இது வந்து ஸ்போக்ஸ் பர்சன். பொதுவாக கட்சிக்காரர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, அறிக்கை விடுறது, மற்ற ஆக்டிவாக இருக்கிறது, அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆள் எடுக்கணும், இது பண்ணணும், செயல்படணும். Arunraj வந்திருக்காரு, விஜய்க்கு நெருக்கமானவர் தான். ஆனால் அவர் எந்த அளவுக்கு செயல்படுவாங்க? இன்னொன்று அவருக்கு என்ன பொலிட்டிக்கல் தெரியும், பாலிசி இல்லைனா அவருக்கு ஃபுட்பால் தான் தெரியும்.
கரெக்ட்.
அவர் ட்விட்டரில் போய் பார்த்தா மெஸ்ஸியை தெரியும்.
ம்
இந்த நேற்று மேட்ச் பார்த்துருப்பாப்புல, ஸ்பெயினை விட போர்ச்சுகல் நல்லா ஆடுது.
ம்
நேற்று ஸ்பெயின் கோட்டை விட்டானுங்க, சரியாக ஆடலை, ஆட தெரில. போர்ச்சுகல் கொஞ்சம் நல்லா இது. நாற்பது வயசில் ஒன்பதாவது கோல் போட்டார். அது கேட்டிங்கன்னா நல்லா சொல்லுவாப்புல, ஆ வாங்க வாங்க உட்காருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொனால்டோ வந்து அப்படின்றவாரு.
சார் ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸரா இருக்காரு, ஒரு யூபிஎஸ்சி பொறுப்புல, ஒரு அந்த சர்வீஸ் பொறுப்புல இருக்காரு.
அது வேறங்க, அது வேற, அரசியல் வேற.
ஒரு பியூரோக்ரேட்டா இருக்கிற போது அதிகாரிகளோட அதிகாரிகள் அரசியல்வாதிகளோட நெருங்கி பழகிற வாய்ப்புகள் கிடைக்கும்ல.
ம் இவர் இன்கம் டேக்ஸ் சைடு தானே இருந்தார்.
ம்
அப்படியே என்னதான் நீங்கள் போலீஸ் ஆஃபீஸரை நான் ரொம்ப பேர் பார்த்துருக்கேங்க.
ம்
அவங்களுக்கும் பொலிட்டிக்கலுக்குமே சம்மந்தம் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்
இப்போ நடக்கிற பொலிட்டிக்கல் உள் விவகாரம் கூட ரொம்ப தெரியாமல் இருக்கும்.
என்ன சார் சேர்க்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, சேர்த்தாலும் அதுலயும் இவங்க இவங்க நோட்டை அவங்க நோட்டன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சா என்னதான் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ம் ஆமாம், அதாங்க விமர்ச விமர் அதானங்க விமர்சனம்.
எடப்பாடி பழனிசாமி சேர்ந்தா சந்தோஷமா இருப்பீங்களா?
செம்மையாக பண்ணியிருக்காரு அப்படின்னு
ம் யாரு சேர்ந்தா சூப்பர்பான்னு சொல்லுவீங்க? காளியம்மாளை சேர்த்துட்டா சூப்பர்னு சொல்லிடுவீங்களா?
ஒரு ஆ காளியம்மாள் சார் தான் சொல்லலாம்.
ம்
ஏன்னா அவங்க ஒரு ஐக்கானு, ஒரு உமன் ஐக்கானு.
ம்
அவங்கெல்லாம் சேர்த்து அவங்கள செயல்பட விட்டா உண்மையிலேயே அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றாங்க.
ம்
காளியம்மாள் மாதிரி ஒரு மூணு நாலு பேரை சேர்த்தீங்கன்னா கட்சி கொஞ்சம் கலகலகலன்னு இருக்கும். ஒரு ராஜ்மோகனுக்கே கலகலகலன்னு இருக்குல்ல, நேற்று நான் அறிக்கை விட்டார்ல, அது திமுக அறிக்கையா ராஜ்மோகன் தவெக அறிக்கையான்னு தெரில, ஆனால் அறிக்கை விட்டாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு இது காமிக்கிறதுக்கு ஆள் வேணும். நீங்கள் நான் நான் சொன்னது ஏதாவது மாறுதுன்னா சொல்லுங்கள்.
ம்
நான் சொல்கிறதுல இல்லைங்க நீங்கள் சொன்னதெல்லாம் தப்பு, இப்படிலாம் நடந்திருக்கு பாருங்கன்னு ஏதாவது சொல்லுங்கள். பலரும் சொல்லி பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதுன்ற மாதிரி தான் போகிறாங்க. நம்ம வைக்கிறது விமர்சனம், அதை லைட்டாக கிண்டலாக வைக்கிறோம் தவிர அது விமர்சனம்.
ம்
அந்த விமர்சனத்தை தாண்டி கட்சி செயல்பட்டால் நன்றாக செயல்படுதுங்க நம்ம சொல்லிட்டு போக போகிறோம். இப்போ கட்சி ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு நான் சொல்கிறேன்னா இத்தனை பர்சன்டேஜ் வாங்குவாங்க, ஏன்னா அவங்களுக்கு ஒரு கல்ட்டு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவர் ரசிகர்கள் இருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள் ஓட்டு அது இதுன்னு ஒரு பர்சன்டேஜ் வாங்குவார். அது வெற்றியை நோக்கி நகர்த்துமானா நகர்த்தாது.
ம்
இனி தமிழகத்தில் தனித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போன்ற யாருக்குமே முடியாது. திமுக முடியாது, அதிமுக முடியாது, இவங்களாலே முடியாதுன்றது தான் யதார்த்தம். இதை தான் நம்ம பதிவு பண்ணுறோம். விஜய் மேலே வெறுப்போ விஜய் ஒரு இதுவோ கிடையாது. ஏன்னா ஒரு மாற்றா விஜய் வந்தால் நல்லதுதான். அந்த மாற்று நல்லா இருக்கணுன்ற.
இல்லை, இப்போ என்னன்னா இப்போதான் கடந்த வாரம் ஜனநாயகம் ஜனநாயகன் பட ஷூட்டிங் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் உடனடியாக அடுத்தடுத்த வாரங்கள்ல இன்னைக்கு அதாவது அவசர மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம்னு சொல்றாங்க. அதை ஒட்டி தான் அந்த இணைப்பெல்லாம் நடக்குதுங்கும் போது அப்ப பட வேலைகள் முடிஞ்சிருச்சு, அடுத்தது இனி தீவிர அரசியல் தான் அப்படின்ற இடத்துக்கு தவெக நகருதுன்னு இந்த இதை வச்சு புரிஞ்சுக்கலாமா?
நீங்கள் ஸ்டாலின் முதல்வராக இருக்கார், கட்சி தலைவராக இருக்கார், வயசு எழுபதை தாண்டி போயிருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, எழுபத்தி ரெண்டு வயசை கடந்து எழுபத்தி மூன்று வயதை நோக்கி நகர்கிறார். அவர் டெய்லி இன்னைக்கு இதுப்பா இதோட அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நகராரு. சொல்லுங்க, தமிழகத்தின் அப்பாவாக இருக்கணும்னா அவ்வளோ வேலை செய்யணும். எடப்பாடி பழனிசாமி அதே வயசு இல்லை ஒரு வயசு கூட குறைய இருப்பார்.
ம்
அவர் ஏப்பா இன்னைக்கு முடிஞ்சிச்சு, நான் சேலத்தில் போய் வீட்டில் இருக்கிறேன், அடுத்த வாரம் கூடுங்கப்பா அப்படின்னு இருக்காரு. இல்லை யார் இருக்கா சொல்லுங்க. அப்போ தெரியுதா, இது வந்து யாருமே அந்த மாதிரி இல்லை.
ம்
ஏன்னா பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னா, இன்னும் அரசியலுக்கு வந்துட்டீங்கன்னா, எம்ஜிஆர் அறுபது வயசு வரைக்கும் நல்லா இருந்தார், ஃபிட்டாக இருந்தார்.
ம் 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 ம்
அறுபதுலேருந்து அடுத்த பத்து வருஷம் அவர்
இப்போ ஒரு அரசியல்வாதி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி காளியம்மாளோ திரு மருது அழகராஜோ இவங்க வரும்போது கட்சி தலைவர்களோட நெருங்கி பழகுவாங்க, களத்துல எப்படி வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தெரியும். அதிகாரிகள் எப்படி வேலை பார்ப்பாங்க அப்படின்றத நம்ம மக்கள் நீதி மையத்துல பார்த்துருக்கோம். நம்ம அவங்களை குறைச்சு மதிப்பிடலை, பட் அவங்க அது பியூரோக்ரேட்ஸா அணுகும் போது தேர்தல் அரசியல்ல ஃபீல்டு ஒர்க்ல கொஞ்சம் சிக்கல் வரும்ல சார்.
கனெக்டிவிட்டி கம்மியாக இருக்கு.
அந்த சிக்கலை விஜய் உணர்ந்திருக்காரா? அதுல இருந்து எந்த புள்ளியில Arunraj மாறுபடுறான்னு நினைக்கிறீங்க?
அது Arunraj இன்னும் தனியாவா? அந்த கட்சியே கனெக்டிவிட்டியில் பிரச்சனை தானே இருக்குது எல்லாருக்குமே.
இல்ல, செய்தியாளர் சந்திப்பை பாத்தீங்களா? அவரு
இல்லை நான் பார்க்கல. நான்
அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல கொள்கை இருக்கிற ஒரே கட்சி தவெக தான் சொல்றாரு. ஒருவேளை கொள்கை பரப்பு
நம்மால் உஷாரா இல்லை, டக்குன்னு கேட்டுக்கணும். ஒரு ரெண்டு கொள்கை சொல்லுங்க சார்னு சொல்லிடுவோம்.
சொல்லியிருப்பாரு சார், சொல்லியிருப்பாருல்ல.
ம் எது திமுக இருக்கிற கொள்கையை சொல்லியிருப்பாரு.
ம்
வேற என்ன, தவெக திமுகவுடைய இன்னொரு வடிவன்றது தான் அவருடைய இது. எல்லாமே அதே பாலிசி தான். வேற என்ன தனியாக கொள்கை?
ம்
எல்லாருக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒரு இதை வச்சுட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உயிருக்கும் தான் கொள்கை. ம்
ஆனால் அங்கே BussyAnand அது பண்ண மாட்டேங்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கெல்லாம் கிடையாது. நீ வந்து என்னை கேட்டு தான் எல்லாத்தையும் பண்ணணுன்னா அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் வராது, அங்கேயே முடிஞ்சிடும் கதை.
ம்
என்ன பிரச்சனைனா, மக்களோட கனெக்ட் ஆகிற இதில் இப்போ விஜய் போனார்னா கனெக்ட் ஆவார்.
ம்
ஏன்னா அவர் இயற்கையாகவே ரசிகர்கள் கூட்டம் அது இதுன்னு கனெக்ட் ஆவார்.
வச்சிருக்காரு. ம்
அவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கனெக்ட் ஆகணுன்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்போம். ஏன்னா அங்கே பேசின நாற்பத்தஞ்சு நிமிஷம், அப்புறம் முப்பது நிமிஷம் ஆச்சு, அப்புறம் பத்து நிமிஷம் ஆச்சு, அப்புறம் நாலு நிமிஷம் ஆச்சு, அப்புறம் வழக்கமான டெம்ப்ளேட் ஸ்பீச்சுன்ற மாதிரியே தான்.
இல்ல, அடுத்த கூட்டத்துல பேசவே இல்லை, நான் அதுக்கும் சேர்த்து இப்பவே பேசிட்டேன்ட்டாரு.
ஆ அதை பேசவே இல்லை. அதை இவர் அதுக்கு இந்த மாப் மென்டாலிட்டிக்கு, மாஸ் மென்டாலிட்டிக்கு இரையாகிறாரு.
ம்
இவர் பேசினா இவர் அடிக்கிறாங்க, அதனால அடுத்த கூட்டத்துக்கு பேச மாட்டேங்கிறார்.
பொதுவா பொதுக்கூட்டங்கள்ல இன்னைக்கு பேசினதே நாளைக்கு திரும்ப எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் அதே அடுத்த நாள் பேசுவாங்க, அடுத்த நாள் பேசுவாங்க, ஆனா பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனா இவங்க நம்ம இன்னும் என்ன பேசுறதுன்ற இடத்துக்கு சேச்சுரேட் இப்பவே ஆகுறாங்களே சார், இது எப்படி?
அதுக்கு காரணம் day to day activities, day to day பாலிடிக்ஸை கையில் எடுத்து அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே அடுத்தடுத்து நகரலாம்.
ம்
சில பழைய விஷயங்களை சேர்த்து கனெக்ட் பண்ணலாம். அந்த இதெல்லாம் வந்து அதுக்கேற்ற ஆள் கூட இருக்கும்.
அதுக்கு இவர் உதவ மாட்டாரா?
யாரு?
பாலிசி வைஸ், அரசு சார்ந்த கொள்கை தொடர்பான கிரிட்டிசிசம்க்கெல்லாம் இவர் உதவ மாட்டாரா?
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போ நீங்கள் யாருன்றது உங்கள் ப்ரொஃபைலு உங்களுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தான்.
ம் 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 ம்
இப்போ முன்னெல்லாம் நீங்கள் ஒரு சிவி ரெடி பண்ணி நான் மலையை முறிப்பேன், காரை அப்படியே திருப்புவேன்லாம் போடுவீங்க. அங்கே வேலைக்கு வந்தால் ஒன்றுமே செய்யணும் எல்லாம் போடுங்கண்ணா, அது சும்மா போட்டேன் சார்.
ம்
இப்போல்லாம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி பார்க்குறாங்கன்னா, நீங்கள் என்னென்ன உங்களோட குணாதிசயத்தை அதை வச்சு தான் நிர்ணயிக்கிறாங்க. உங்கள் குணாதிசயம், கட்சி, உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குது, உங்களுடைய திறமை என்ன இருக்குது, நீங்கள் எவ்வளோ டெப்த்துனா உங்கள் பிளாட்ஃபார்ம் வச்சு தான் முடிவெடுக்கிறாங்க. அப்படின்னா இவர் வந்து ஒரு மேட்ச், ஃபுட்பால் மேட்ச் நடத்துனாங்கன்னா அதுக்கு நல்லா யூஸ் ஆவார்.
ம்
எப்படி விளையாட்டு பிரிவு, விளையாட்டு பிரிவு போட்டுக்கலாங்க, புஷியா அந்த ஐடியாவே இல்லை.
ம் அவருக்கு அதுல ஆர்வம் இருக்கலாம் சார், அதனால அவர் அதுல போடுறாரு.
இங்கே யார் பேச்சு கேட்டால் யாருக்கு அல்லங்க. அது மட்டுமா எனக்கு ஆர்வம் இல்லையா?
ஏன் அவர் அரசியல் ஆர்வம் அரசியல் ஆர்வம் இருக்குன்னா அதுல அரசியல் பதிவா போட்டுட்டு இருக்கணுமா என்ன?
ஏங்க ஆ அதுதான். நீங்கள் எதில் எது உங்களுடைய ப்ரொஃபஷனோ அது ரொம்ப ஃபஸ்ட்டு.
ம் ம்
செகண்ட், இப்போ ஒரு தொழிலதிபர் இருக்காரு, இல்லை ஏதோ ஒரு சினிமா, இப்போ சினிமா பிரபலங்கள், சினிமா பண்ணுறவங்க இவங்களாம் வேறு ஏதாவது போடுறாங்க பார்த்தீங்களா, இதுலேயே தான் இருப்பாங்க.
ம்
ஏன்னா அவங்களுக்கு அதான் ப்ரொஃபஷன், அதில் தான் இருப்பாங்க.
ம் ம்
அது கூட எக்ஸ்ட்ராவாக ஏதாவது இது இது பண்ணுவாங்க. இப்போ நம்ம இருக்கிறோம், பொலிட்டிக்கல் இது போடுவோம், ப்ளஸ்ஸு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் போடுவோம், ஸ்போர்ட்ஸு எப்போவாவது போடுவோம், ஐபிஎல் ஜெயிச்சா போடுவோம், அந்த மாதிரி ஒரு இதுன்னு வச்சிங்களேன். இதுதான் எல்லாரையுமே நிர்ணயிக்கிறது. அந்த வகையில் நான் பார்க்கறத வச்சு சொல்கிறேன். அதுக்கு மேலே அவர் சிறப்பாக செயல்பட்டார்னா பாராட்டுற முதல் ஆள் நம்ம தான் இருப்போம். ஏன்னா நல்லா உண்மையிலேயே தாவேக்கால நல்ல ஒரு ஆள் கிடச்சி நல்ல கேடர் கிடச்சிருக்காங்க. இன்னும் தவெக இன்னும் இப்போ என்ன பிரச்சனை விஜய்க்கு, Arunraj எதை நிறைவேற்றணும் அப்படின்னா விஜய்க்கு ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, அவருக்கு கரெக்டான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை.
ம் ம்
BussyAnand நீங்கள் பத்து நிமிஷம் பேசுனீங்கன்னா அதில் ஒன்பது நிமிஷம் விஜய் புகழ்ந்திருப்பார், ஒரு நிமிஷம் வேற ஏதாவது பற்றி பேசியிருப்பார்.
ம்
அப்போ விஜய்க்கு அவரால் ஒரு பயனும் கிடையாது.
ம்
ஒரு ஒரு இது
ஆர்கனைசர், நல்ல ஒரு ஆர்கனைசர்,
அவ்வளோதான். அது மன்றத்துக்கு, கட்சிக்கு கூட, கட்சிக்கு தான் அப்படி கன்வெர்ட் ஆகுறாங்களே, கட்சிக்கு அவர் ஆர்கனைசர் இல்லைன்றதுக்கு தான் இந்த நியமனங்கள்லாம் இன்னும் பாக்கி இருக்கிறதுலாம். adhavarjun பார்த்தீங்கன்னா vijay கிட்ட நெருங்குறதே பெரிய விஷயம். அப்படி நெருங்கினாலும் அவர் எவ்வளோ தூரம் அவர் சொல்கிறத எடுத்துக்குவார்னு தெரியாது. இவரு சொல்லவே தேவையில்லை. இவ்வளோ பிரச்சனைக்கு அடிப்படை ஜான் ஆரோக்கியசாமி தான். அப்போ ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஒரு அஜெண்டாவில் இயங்குறாரு. அடுத்த அடுத்த மாதம் இந்த அடுத்த மேலே போயிடுவார். அப்போ அவர் இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவாரோ தெரியாது. அப்போ விஜய்க்கு இந்த கட்சி மேலே அக்கறையோட பாலிசின்னு கொடுத்துருக்காங்க அவருக்கு, பாலிசி அண்டு ப்ரொபகண்டான்னு.
ப்ரோபகண்டா.
ப்ரொபகண்டா ஒரு ஒரு பைசாவுக்கு உத உபயோகப்படாது அவர்.
அவர் ஒன்றும் பெருசாக போய் ப்ரொபகண்டா பண்ணுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் அவர் ஆள் கிடையாது.
ஏன் எப்படி சொல்றீங்க? அவரு
முடியாதுங்க. நீங்கள் பொலிட்டிக்கலாக நீங்கள் ரெடியாக இருக்கணும்.
ம்
திடீர்னு ஒரு கேள்வி கேட்பான், திடீர்னு ஏதாவது ஒன்று கேட்பான்.
அதுக்கு தானே இவரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப நீங்க நீங்க சொல்றீங்கல்ல, BussyAnand கேள்வி கேட்டா பத்து நிமிஷம் vijay பத்தியே பேசுவாரு, ஒரு நிமிஷம் வேற.
அது
ஆனா இவரு ஒரு ஐஆர்எஸ் படிச்சிருக்காரு அப்படின்னா சில நிறைய தகவல்களை படிச்சிருப்பாரு, ஒரு அதிகாரிகளோட இருக்கும், ஒரு கவர்மெண்டோட பாலிசி எப்படி டிசைட் ஆகும், ஒரு டாக்ஸ் ஐடி இந்த மாதிரியான விஷயங்கள், பட்ஜெட் தொடர்பான விஷயங்கள், இதுக்கெல்லாம் பேசும்போது இப்போ காங்கிரஸ்ல பட்ஜெட்னா ப சிதம்பரம் பேசுற மாதிரி தாவேக்கால இருந்து இவர்கிட்ட இருந்து கூட அறிக்கை வரலாம், அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல.
ஏன் ப சிதம்பரம் ப சிதம்பரத்தை அவ்வளோ எளிதாக சொல்லி கடந்து போறீங்க.
ம் ம் இல்ல நான் கம்பேரிசனுக்காக சொல்லல, அவர்கிட்ட இருந்து ஒரு ஸ்ட்ராங்கா அறிக்கை வரும்ல.
ஏங்க செவன்டி ஒன்லேருந்து அரசியல்வாதி, நேரடி நேர இல்லை இல்லை நீங்களாம் அந்த கம்பேரிசன் சொல்லல, நான் சொல்கிறேன். நீங்கள் அவர் பொலிட்டிக்கலாக தயாரானவருங்க.
ம் ம்
மூப்பனார்கிட்ட எல்லார்ட்டையும் தயாரானவர். எழுபதுலேருந்து அரசியலில் இருக்காரு.
ஓகே.
அவர் பல அரசியல் நிகழ்வுகளை பார்த்தவர், மிசா பார்த்தவர், எம்ஜிஆர் ஆட்சி பார்த்தவர், கலைஞருடைய இதெல்லாம் பார்த்தவர், எல்லாம் பார்த்தவர். அதனால் அதை கொண்டு வந்து இவர்கிட்ட இது பண்ணாதீங்க.
ம்
இவர் இவருடைய ப்ரொஃபஷனல்னு பார்த்தா ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர். அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க, அஃபிஷியலாக ஒர்க் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தை வேறு ஏதாவது இவருடைய நேரத்தில் எதில் செலவழிச்சிருப்பாங்க, ஸ்போர்ட்ஸில் தான் அதிகமாக கவனம் செலுத்தியிருக்காருன்னு தெரியுது. அப்போ பொலிட்டிக்கலை இவர் எந்த அளவுக்கு கவனிச்சிருப்பாருன்னா எனக்கு தெரிஞ்சு இருக்காது.
சரி, அப்ப இது அப்ப என்னதான் மூவ், அப்புறம் எதுக்குதான் அப்ப இங்க வந்தாரு?
இவர் ஏங்க எதுக்கு வந்தாருன்னா ஃப்ரெண்டுங்க எல்லாரையும் கூப்பிட்டு சேர்க்குற மாதிரி வா மாமா என்ன சேர்ந்துக்கோ அப்படிதான், அவ்வளோதான்.
ம் ம்
அதை தாண்டிலாம் ஒன்றும் பெருசாக விஜய்க்கே அவர் தெரியும். விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு இது ரைட்டு வாங்கன்னு சேர்த்துரு. புஷியே பொதுச்செயலாளரை வச்சுருக்கிறாப்புல, அப்போ இவர் எப்படி பெருசாக தெரிவார், அதனால் வந்திருக்காரு.
ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இவ அவரை நான் வந்து இதுவாக பேசலை, நான் ஒரு குறைச்சி மதிப்பிடலை.
குறைச்சு மதிப்பு இல்லை.
இந்த பார்ட்டி இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் இதுக்கு அவர் கொடுக்குற பொறுப்புக்கு அவர் அதை அந்த பொறுப்பை நிறைவேற்றுவாரா அப்படின்றதுல தான் நான் வேறுபடுறேன்.
ம் ம் ஒருவேளை நீங்க ஒரு இது ஹைப்பத்தட்டிக்கலா கூட இருக்கலாம்.
மற்றபடி அவரை பற்றிலாம் எனக்கு தெரியாது.
ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி BussyAnand வந்து vijay ஆக்சஸ் பண்ண விட மாட்டாரு, நேரடியா அவரு தான் இருக்காருங்கும் போது Arunraj அவர்கள் vijay நேரடியாக சந்திச்சு பேசுற இடத்துல இருக்காருங்கும் போது அப்ப BussyAnand கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம அதிகமா கம்யூனிகேட் பண்ணுவோம், பாலிசி வைஸ், கொள்கை வைஸ், அடுத்தடுத்து எப்படி பண்ணலாம் அப்படின்றது இவர்கிட்டையும் adhavarjuna கிட்டையும் பேசிட்டு இதை ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்றது, ஒருங்கிணைக்கிற வேலையை BussyAnand கொடுக்கலாம் அப்படின்னு கூட vijay யோசிச்சு கூட இவரை கொஞ்சம் ப்ரமோட் பண்ணி மேல எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
இதுக்கு இதுக்கு ரெண்டு விஷயம் நடக்கணும்.
ம்
ஒன்று, BussyAnand பேச்சை கேட்க மாட்டேன்னு vijay முடிவு எடுக்கணும். அது நடக்கவே நடக்காது, நடக்க வாய்ப்பே கிடையாது, எந்த காலத்துலேயும் வாய்ப்பு இல்லை.
அப்படியா சொல்றீங்க?
அதனால் அதை அதை வச்சுட்டு தான் மற்றது நீங்கள்.
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
ஆமாம், நான் என்ன என்ன எனக்கு என்ன எனக்கு வர்ற தகவல் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் சொல்வது, பலரும் முட்டி மோதி ஒன்றும் பண்ண முடியாமல் ஒதுங்கினது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
அதனால் அது அது ஒரு பார்ட்டு. இவர் அதை நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன்ல, இவர் வெளியில் இருக்கிற வரைக்கும் வாங்க பார்க்க வந்தீங்களா, சரி பார்த்துட்டு போங்க, அது ஓகே. இல்லை நேராக கேட்ட கூட வரலாம். இனிமேல் நீங்கள் கட்சி கீழே அவர் கீழே வந்துடுறீங்க. அப்போ இப்படி பார்க்கணும் சார், இனிமேல் நம்மளை கேட்காம இது பண்ணாதீங்க, எந்த ஆக்சஸும் பண்ணாதீங்க. அவர் ஒன்றும் இல்லை, கீழே கூப்பிட்டு அவர் சொல்கிறது எதுவும் கேட்காதீங்கன்னா முடிஞ்சிடும். புஸ்ஸிக்கிட்ட அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
அதனால் ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஏய் போய்துரா இவனுக்கு தொழில் கிழில் கற்றுக் கொடுத்துறாதுடான்னு வடிவேல் சொல்லும் போது, வாங்க முதலாளி உங்களுக்கே நாங்கள் சொல்லி தரல அவனுக்கு அப்படின்னு பசங்க அந்த இதில் சொல்லுவாங்க பர்மா பஜாரில்.
ம்.
அது மாதிரி முடிச்சு விட்னா முடிச்சு விட்ருவாங்க.
ம்.
அது ஒன்று. நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, நீங்கள் குறுக்கிட்டதுனால அது அப்படியே ட்ராக் மாறிடுச்சு. இவர் இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் மற்ற விஷயங்கள் மற்ற கட்சிகளோட தவெகவை எப்படி கொண்டு போகணும்னு விஜய்க்கு ஆலோசனை சொல்லி அந்த ஆலோசனை வென்று விஜயால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது புஷியையும் மீறி ஒரு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா உண்மையிலேயே தவெக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்.
ஓகே.
ஆனால் இவர் இப்போ தான் கட்சியில் இணைகிறாரு. ஆனால் இவர் முன்னாடியே ஜான் ஆரோக்கியசாமி கூட்டு வந்ததில் இவர் ஒரு ஆள். இவர் சொன்ன சில விஷயங்கள் தப்பாக போச்சுன்னு ஜான் வெளியில விமர்சனம் பண்ணதெல்லாம் நடந்திருக்குது.
ம்.
அப்போ அங்கேயே இவரே ஏதோ ஒரு விஷயங்கள்ல இதாக இருக்காரு போயிருக்குது. இன்னொன்று, அதிகாரிகள் மிகப்பெரிய லெவலில் இருக்கிறவங்க சாதாரண மக்கள் விஷயங்கள்ல கனெக்ட் ஆகவே மாட்டாங்க.
ம்.
எந்த அதிகாரி வேணா எடுத்துக்கணும், அவங்க உலகம் தனி, அவங்க உலகம் தனி, அவங்க கனெக்ட் ஆக மாட்டாங்க.
பியூரோகிராட்ஸ் அவங்க அவங்க மாதிரி தான் இருப்பாங்க.
அப்படி கனெக்ட் ஆன ஒருத்தர் ரெண்டு பேர் பெரிய ரொம்ப அதிசயம்னு வச்சுக்கோங்களேன். அதனால இந்த இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை தாவேக்காவுக்குள் கொண்டு வராது. இன்னொன்று, அவங்க ஜேபிஆர் உடைய அந்த நிறுவனத்துடைய இது, அவங்கெல்லாம் பெரிய ஆட்கள், அவங்க வந்து அப்படியே இருப்பாங்க, அப்படி அப்படி இப்படி இருப்பாங்க, அவ்வளோதான்.
தொழிலதிபர்கள்.
மேடையில் ஒரு சேர் அவர்களுக்காக எக்ஸ்ட்ரா போடப்படும், மற்றபடி பெரிய மாற்றங்கள் வந்துடாது. நீ ஜேபிஆர் காலேஜில் ஏதாவது சீட்டு கீட்டு வேணும்னா தாவேக்கால ஏதாவது ஒன்று கூட குறைச்சல் கிடைக்கும், அவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. ராஜலட்சுமி சொல்லிட்டேன், இவங்கெல்லாம் சொல்லிட்டேன். இந்த மாவட்ட அந்த ஜட்ஜி லீகல் ஆலோசனை அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க தாவேக்கால.
ம்.
இருந்தாலும் இவரும் ஒரு லீகல் ஆலோசகராக இது இருக்கலாம். இன்னும் இவர்கள் யாருக்குமே பதவி கொடுக்கல. இது இல்லாமல் அவர்கிட்ட வக்கீலாக இருந்தவரை கொண்டு வந்து உள்ளே சேர்த்துக்கிறாங்க. அவர் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்புறம் இன்னொருத்தர் எம்ஹெச்ஏ செக்ரட்டரி நிர்வாகி, ஏதோ ஒரு நிர்வாகி அந்த இந்த அசோசியேஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட் அசோசியேஷன் அவர் ஒருத்தர் சேர்ந்துருக்காரு, தமிழழகன் நினைக்கிறேன்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் அறிவிக்க கூட இல்லை ஒன்றும். ஆனால் சேர்ந்து இன்னைக்கு மாலைகளெல்லாம் போ இது சால்வெல்லாம் போத்தி விஜய் கூட ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. ஃபோட்டோலாம் வரல. அதனால் இது வந்து மற்றவங்களை பார்க்கும் பொழுது இன்னைக்கு இந்த நம்ம ஊடகத்தில் உருட்டுறாங்க தெரியுமா, அவசர கூட்டம், விஜய் விரைந்து வந்தார், விரைந்து வந்த விஜய் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று எதுகை மோனையில் போட்டு அதுக்கு வேணால் உதவுமே தவிர என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய இது கிடையாது. ஏற்கனவே நம்ம எல்லாருமே பேசிகிட்டு இருந்தது தான். Arunraj ஓட சேர்ந்து கொஞ்சம் பேர் சேர்த்துருக்காங்க.